உயர்ந்த மனிதன் யார்? உயரமாக இருப்பவர்கள் உயர்ந்தவர்களா, அல்லது குள்ளமாக இருப்பவர்கள் உயர்ந்தவர்களா? யார் உயர்ந்த மனிதன் என்று ஆராய்ந்தால் நல்ல குணங்களுடன் நன்மை புரிபவராக யார் இருக்கிறாரோ அவன்தான் உள்ளத்தால் உயர்ந்தவன், உருவத்தால் அல்ல, உயரத்தால் அல்ல. நல்ல பண்புகளை, அறச்செயல்களை கொண்டவன்தான் உயர்ந்தவன். உதாரணமாக தென்னை மரத்தை எடுத்துக்கொள்வோம். அது ஒரு பத்து மீட்டர் விட உயர்கிறது. அங்கே உயர்ந்தால் அதிலே தேங்காய் இருக்கும். தேங்காயை உரித்து பார்த்தால் அங்கு தேங்காய் இருக்கும். தேங்காயை உடைத்து பார்த்தால் தண்ணீர் இருக்கும். அதில் தேங்காயும் இருக்கும், வெள்ளையாக தேங்காயும் இருக்கும். அதனால்தான் தென்னை மரம் ஒரு உயர்ந்த மரமாக இருக்கிறது. அதுபோல பனை மரம். மற்ற மரங்கள் எல்லாம் நிழலுக்காக இருக்கும். பல பறவைகள் வந்து தங்கும், பழங்களை தரும். அது இனப்பெருக்கம் செய்வதற்கான ஒரு மரமாக இருக்கும். ஆனால் இந்த தென்னை மரமோ அந்த முற்றிய தேங்காயை புதைத்து வைத்தால் அது திரும்பவும் மலர மரமாக வரும். எல்லா மரங்களுமே விதைகள் உண்டு. அந்த விதையில்தான் உயிர் இருக்கும். அந்த உயிர் எங்கே இருக்கிறது என்றால், அந்த விதையை பிரித்து பார்த்தால் நமக்கு தெரியாது. அதை மண்ணில் வைத்து தண்ணீரை ஊற்றினால் அங்கே இருக்கின்ற உயிர் பொருள் மரமாக வளரும். எனவே உயர்ந்தவர்கள் யார்? மிக உயரமாக இருப்பவர்கள் அல்ல. இந்த உண்மையை யார் அறிகின்றாரோ அவர்தான் உயர்ந்த மனிதன். நல்ல பண்புகளையும் உதவி செய்வதையும் துன்பங்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள்தான் உயர்ந்தவர்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் யார் உயர்ந்தவர் என்பதை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே நான் இதை தெரிவிக்கிறேன். நீங்கள் வாழ்க்கையில் உயர வேண்டுமானால் உங்கள் உள்ளம் உயர்ந்திருக்க வேண்டும், நல்ல குணங்கள் இருக்க வேண்டும், நற்பண்புகள் இருக்க வேண்டும், உதவும் குணம் வேண்டும். அதுதான் முக்கியம்.